அனைவருக்கும் வணக்கம். Welcome to GK investment idea channel. நீங்க நம்ம பார்க்க போற பங்கோட பேர் வந்து என்டிபிசி கிரீன் எனர்ஜி லிமிடெட். இந்த கம்பெனி வந்து 2020ல இந்தியாவுல நியூ டெல்லியில ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க. இந்த கம்பெனியோட ஹெட் ஆபீஸ் வந்து நியூ டெல்லியில இருக்குது. இந்த கம்பெனியோட பிசினஸ் பார்த்தோம்னா இது ஒரு பவர் செக்டார் கம்பெனி. இந்த கம்பெனி வந்து கிரீன் எனர்ஜி ஜெனரேட் பண்ற ஒரு பிசினஸ் தான் இது பண்ணிட்டு இருக்காங்க. இந்த கம்பெனி ஒரு சில செக்மெண்ட் மூலமா பவர் ப்ரொடியூஸ் பண்றாங்க. அது என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா, முதல்ல சோலார் பவர், ரெண்டாவது ஃப்ளோட்டிங் சோலார், மூணாவது விண்ட் பவர், நாலாவது ஹைபிரிட் பவர், அஞ்சாவது கிரீன் ஹைட்ரஜன், ஆறாவது பேட்டரி ஸ்டோரேஜ், ஏழாவது ஆப்ஷோர் விண்டு. அதுல ஒண்ணு ஒண்ணா நம்ம பார்ப்போம். ஒண்ணு வந்து சோலார் பவர், அதாவது நிலத்துல வந்து சோலார் பிவி இன்ஸ்டால் பண்ணி பிவி பேனல் மூலமா பவர் ஜெனரேட் பண்ற ஒரு பிசினஸ் பண்றாங்க. ரெண்டாவது ஃப்ளோட்டிங் சோலார். ஃப்ளோட்டிங் சோலார்னா என்னன்னு பார்த்தோம் அப்படின்னாக்க, ஏரி, குளம், குட்டை இந்த மாதிரி இடத்துல எங்கெங்கெல்லாம் தண்ணி இருக்கோ அந்த தண்ணி மேல சோலார் பிவி பேனலை மிதக்க விட்டு அது மூலமா கிரீன் எனர்ஜியை ப்ரொடியூஸ் பண்றாங்க. அதாவது சன்லைட் மூலமா பவர் வந்து ப்ரொடியூஸ் பண்றாங்க. இது வந்து ஃப்ளோட்டிங் சோலார் மெத்தடு. மூணாவது விண்டு மில் பவர் மெத்தடு. இது என்னன்னா, நம்ம நிலத்துல விண்டு மில்லை இன்ஸ்டால் பண்ணி டர்பைன் மூலமா காத்தடிக்கும் போது இந்த டர்பைன் ரொட்டேட் ஆகும். அது மூலமா பவர் ஜென்ரேட் பண்றது. அடுத்தது ஹைபிரிட் பவர். இந்த ஹைபிரிட் பவர் வந்து என்னன்னா, ஒன்று அல்லது இரண்டுக்கு மேற்பட்ட சோர்ஸ், அதாவது இப்போ ஒரு விண்டு மில் இருக்குன்னா விண்டு மில் மூலமாகவும் சோலார் பிவி பேனல் மூலமாகவும் நம்ம பவர் எடுத்து ஒரு இடத்துக்கு ரெண்டு சோர்ஸ் கொடுக்கறது, அதுதான் வந்து ஹைபிரிட் பவர். அதாவது ஒரு சோர்ஸ் டவுன் ஆனாலும் இன்னொரு சோர்ஸ் மூலமா நமக்கு யூஸ் பண்ணிக்கிறதுக்கான ஒரு மெத்தட் தான் வந்து ஹைபிரிட் பவர் மெத்தட். ஸோ இந்த ப்ராஜெக்ட்டும் இவங்க பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்து வந்து கிரீன் ஹைட்ரஜன் எனர்ஜி. இதுல வந்து என்னன்னு பார்த்தோம் அப்படின்னாக்க, இவங்க வந்து கெமிக்கல் மூலமா ப்ராசஸ் பண்ணி அதுல இருந்து பவர் ப்ரொடியூஸ் பண்றாங்க. சோ அது அடுத்தது பார்த்தோம்னா பேட்டரி ஸ்டோரேஜ். இந்த பேட்டரி ஸ்டோரேஜ் எதுக்குன்னு பார்த்தோம் அப்படின்னா, ஒரு சில கம்பெனிகள்ல வந்து திடீர்னு வந்து ஒரு பவர் கட் ஆகுதுன்னா அந்த இன் பிட்வீன்ல நடக்கிற ஒரு 10 மினிட்ஸ் ஆர் 15 மினிட்ஸ் வந்து சப்போர்ட் பண்றதுக்கு ஒரு பவர் எனர்ஜி தேவைப்படுதுன்னா அதுக்கு யூஸ் பண்றதுக்கு நம்ம ஊர்ல என்ன சொல்லுவோம், யூபிஎஸ் சொல்லுவோம். அது மாதிரி அதுக்கு பயன்படுத்துறதா இந்த பேட்டரி சிஸ்டம், அதாவது பேட்டரி ஸ்டோரேஜ் சிஸ்டம், அதுவும் இவங்க பண்றாங்க. அடுத்தது ஆப்ஷோர் விண்டு மில். அதாவது ஆப்ஷோர் விண்டு மில்னா என்னன்னா, கடல்ல இல்ல கடற்கரை ஓரத்துல விண்டு மில்லை இன்ஸ்டால் பண்ணி அதுல இருந்து கடல்ல இருந்து வர காற்று மூலமா விண்டு மில்லை ரொட்டேட் பண்ணி அதுல இருந்து பவர் ப்ரொடியூஸ் பண்றது. சோ இந்த பிசினஸும் இவங்க பண்றாங்க. இந்த மாதிரி ஒரு பல செக்மெண்ட்ல இவங்க பிசினஸ் எடுத்து ரன் பண்ணிட்டு இருக்காங்க. சோ இந்த கம்பெனி ஒரு நல்ல ஒரு ஃபியூச்சர்ல வளரக்கூடிய ஒரு கம்பெனி தான். ஏன்னா இப்ப எல்லாமே நாம வந்து கிரீன் எனர்ஜி தேடி தான் போயிட்டு இருக்கோம். காற்று மாசுபடாத புகை இல்லாத ஒரு பிசினஸ் எது வருதோ அது எல்லாமே வந்து இனிமேல் உலக அளவில் வந்து நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்க வர ஒரு பிசினஸ் தான் இந்த பிசினஸ். சோ இந்த கம்பெனியோட IPO release பண்றாங்க அப்படின்னா, IPO release பண்ணதுக்கு அப்புறம் இந்த கம்பெனியோட வளர்ச்சி எப்படி இருக்கும்னு பார்த்தோம் அப்படின்னா அது நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் இந்த கம்பெனியோட வளர்ச்சி நல்லா பயங்கரமாவே இருக்கும். ஏன்னா இப்ப எல்லாருமே நம்ம வந்து கிரீன் எனர்ஜி தேடி தான் போயிட்டு இருக்கோம். எல்லா கவர்மெண்ட்டுமே அதுதான் சப்போர்ட் பண்றாங்க.
அடுத்து இந்த என்டிபிசி கிரீன் எனர்ஜி லிமிடெட் கம்பெனியோட ஃபண்டமெண்டல்ஸ் பார்ப்போம். இந்த கம்பெனியோட மார்க்கெட் கேபிட்டல் 91,000 கோடியா இருக்கு. இந்த கம்பெனியோட பிஇ வந்து 264ஆ இருக்கு. ஆர்ஓசிஇ 7.60 பர்சன்டேஜா இருக்கு. ஆர்ஓஇ 6.20 பர்சன்டேஜா இருக்கு. இந்த கம்பெனியோட கடன் பார்த்தோம்னா ஒரு 18,000 கோடி கடன் இருக்குது. இந்த கம்பெனியோட லாஸ்ட் இயர் சேல்ஸ் பார்த்தோம்னா 1963 கோடியா இருக்கு. ப்ராஃபிட் ஆஃப்டர் டாக்ஸ் பார்த்தோம் அப்படின்னா 345 கோடியா இருக்கு இந்த கம்பெனிக்கு. அடுத்து இந்த கம்பெனியோட பியர் கம்பாரிசன் பார்த்தோம் அப்படின்னா முதல்ல இருக்குது என்டிபிசி, ரெண்டாவது பவர் கிரிட் கார்பரேஷன், மூணாவது அதானி கிரீன் எனர்ஜிஸ், நாலாவது அதானி பவர்ஸ், அஞ்சாவது டாடா பவர் கார்பரேஷன், ஆறாவது ஜேஎஸ்டபிள்யூ எனர்ஜி கார்பரேஷன், ஏழாவது அதானி எனர்ஜி சொல்யூஷன்ஸ், எட்டாவது என்டிபிசி கிரீன் எனர்ஜி லிமிடெட். இந்த கம்பெனி வந்து எட்டாவது இடத்துல இருக்குது. இந்த கம்பெனியோட குவார்டர்லி ரிசல்ட் பார்த்தோம் அப்படின்னா கடந்த செப்டம்பர் 2024 படி பார்த்தோம் அப்படின்னாக்க இவங்களுக்கு வந்து ஆஃப் இயர்லி ரிசல்ட்டா தான் கிடைச்சிருக்கு, குவார்டர்லி ரிசல்ட் கிடைக்கல. இந்த கம்பெனியோட சேல்ஸ் வந்து 1082 கோடியா இருக்குது. எக்ஸ்பென்சஸ் 151 கோடியா இருக்குது. ஆபரேட்டிங் ப்ராஃபிட் 932 கோடியா இருக்கு. ஆபரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் பர்சன்டேஜ் 86 பர்சன்டேஜா இருக்குது. அதர் இன்கம் பார்த்தோம் அப்படின்னா ஒரு 50 கோடியா இருக்கு. இன்ட்ரெஸ்ட் 378 கோடியா இருக்கு. டிப்ரிசியேஷன் 358 கோடியா இருக்கு. ப்ராஃபிட் பிஃபோர் டாக்ஸ் 246 கோடியா இருக்கு. டாக்ஸ் பர்சன்டேஜ் பார்த்தோம்னா ஒரு 29 பர்சன்டேஜா இருக்கு. நெட் ப்ராஃபிட் பார்த்தோம்னா 175 கோடியா இருக்கு. இந்த கம்பெனியோட ப்ராஃபிட் அண்ட் லாஸ் பார்த்தோம் அப்படின்னா, அதாவது year on year profit and loss பார்த்தோம் அப்படின்னா மார்ச் 2024 படி பார்த்தோம் அப்படின்னா சேல்ஸ் வந்து 1963 கோடியா இருக்கு. எக்ஸ்பென்சஸ் 215 கோடியா இருக்கு. ஆபரேட்டிங் ப்ராஃபிட் 1748 கோடியா இருக்கு. ஆபரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் பர்சன்டேஜ் பார்த்தோம் அப்படின்னா 89 பர்சன்டேஜா இருக்கு. அதர் இன்கம் 77 கோடி, இன்ட்ரெஸ்ட் 694 கோடி, டிப்ரிசியேஷன் 643 கோடி, ப்ராஃபிட் பிஃபோர் டாக்ஸ் பார்த்தோம் அப்படின்னா 488 கோடியா இருக்கு. டாக்ஸ் பர்சன்டேஜ் பார்த்தோம்னா 29 பர்சன்டேஜ். நெட் ப்ராஃபிட்டா ஒரு 345 கோடி உங்களுக்கு கிடைச்சிருக்கு. இந்த கம்பெனியோட பேலன்ஸ் ஷீட் பார்த்தோம் அப்படின்னா செப்டம்பர் 2024 படி ஈக்விட்டி கேபிட்டல் 7500 கோடியா இருக்கு. ரிசர்வ்ஸ் 689 கோடியா இருக்கு. இந்த கம்பெனியோட கடன் பார்த்தோம்னா 18,044 கோடியா இருக்கு. அதர் லயபிலிட்டிஸ் 6175 கோடியா இருக்கு. டோட்டல் லியபிலிட்டிஸ் 32,408 கோடியா இருக்கு. பிக்சட் அசெட்ஸ் 19,076 கோடியா இருக்கு. சிடபிள்யூஐபி 9,031 கோடியா இருக்கு. இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் 17 கோடியா இருக்கு. அதர் அசெட்ஸ் பார்த்தோம்னா 4285 கோடியா இருக்கு. டோட்டல் அசெட்ஸ் பார்த்தோம்னா 32,408 கோடி இருக்கு. ஸோ இந்த கம்பெனியோட டோட்டல் அசெட் பார்த்தோம்னா 32,408 கோடியா இருக்கு. இந்த என்டிபிசி கிரீன் எனர்ஜி லிமிடெட் வந்து IPO ரிலீஸ் டேட் வந்து நவம்பர் 19 2024, IPO closing date வந்து 22 நவம்பர் 2024. இந்த ஐபிஓல ஒரு லாட் நீங்க அப்ளை பண்ணணும் அப்படின்னா உங்களுக்கு மினிமம் அமௌண்டா 14,076 ரூபாய் தேவைப்படுது. ஒரு லாட் அப்ளை பண்ணீங்கன்னா உங்களுக்கு 138 ஷேர்ஸ் கிடைக்கும். ஒரு ஷேர்ஸோட பிரைஸ் ரேஞ்ச் பார்த்தோம் அப்படின்னா 102 ரூபாயில இருந்து 108 ரூபாய் வரைக்கும் இருக்கு. இந்த ஐபிஓட சைஸ் பார்த்தோம் அப்படின்னா 10,000 கோடியா இருக்குது. இந்த கம்பெனி வந்து என்எஸ்சி, பிஎஸ்சி ரெண்டு எக்ஸ்சேஞ்சிலுமே வந்து லிஸ்டிங் பண்றாங்க. இந்த கம்பெனியோட லிஸ்டிங் டேட் வந்து பார்த்தோம்னா 27 நவம்பர் 2024. ஸோ இந்த கம்பெனில யாராவது அப்ளை பண்ண நினைச்சீங்கன்னா ஒரு டிமேட் அக்கௌண்ட்ல அப்ளை பண்ணாம ரெண்டு மூணு டிமேட் அக்கௌண்ட் வச்சிருந்தீங்கன்னா அதுல இருந்து ஒவ்வொரு டிமேட் அக்கௌண்ட்லயும் ஒரு லாட்டு ரெண்டு லாட்டு இது மாதிரி வந்து உங்களுக்கு உங்களோட பினான்சியல் தகுந்த மாதிரி நீங்க அப்ளை பண்ணுங்க. அப்பதான் வந்து ஏதாவது ஒரு டிமேட் அக்கௌண்ட்ல உங்களுக்கு கிடைக்கிற வாய்ப்புகள் கிடைக்கும். நம்ம ஒரு டிமேட் அக்கௌண்ட்ல அப்ளை பண்ணா கண்டிப்பா கிடைக்குமான்னு சொன்னா எனக்கு தெரிஞ்சு ரொம்ப சிரமம் தான். ஸோ உங்களுக்கு வாங்கணும் விருப்பம் இருந்துச்சுன்னா உங்களுக்கு தெரிஞ்ச செபி ரிஜிஸ்டர் அட்வைசரை கேட்டுக்கிட்டு இந்த ஐபிஓல பார்ட்டிசிபேட் பண்ணலாமா வேண்டாமான்னு முடிவெடுங்க. நான் வந்து செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் கிடையாது. இந்த இன்ஃபர்மேஷன் எல்லாமே ஒரு எஜுகேஷனல் பர்பஸும் நீங்க லேர்ன் பண்ணிக்கிறதுக்காக தான் இதை வந்து நான் அப்டேட் பண்றேன். ஸோ நம்ம சேனலை பார்க்குற எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, வீடியோ பார்த்து லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணி பார்க்க சொல்லுங்க. ஸோ இந்த மாதிரி டெய்லியும் ஒவ்வொரு அப்டேட் கொடுக்குறேன். நம்ம சேனலை பார்க்குற எல்லாரும் சப்போர்ட் பண்ணி ஆதரவு கொடுங்க. உங்களோட ஆதரவு எனக்கு மோட்டிவேட் பண்ணி இன்னும் நிறைய ஸ்டாக்ஸ் ரிவ்யூ பண்ணி அப்டேட் பண்ண வைக்கும். நன்றி, வணக்கம்.